حي على الفلاح.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்ப சரியான கொள்கையில் நாம் பயணிக்கிற நேரத்தில் நமக்கு எதிரான நிறைய பிரச்சனைகள் என்று உருவாகி கொண்டு வருகின்றன. இந்த நேரத்தில் கொள்கைவாதிகள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். முடியுமானவரை நமக்கிடையில் ஒரு கூட்டமைப்பு உருவாக வேண்டும். உதாரணமாக ஜம்மியா என்று சொன்னால் ஜம்மியாவோடு இருக்கிற சகோதரர்கள் ஜம்மியாவோடு இணைந்து செயற்பட வேண்டும். நம்முடைய மன்ஹஜில், நம்முடைய அகீதாவில் பயணிக்கிற ஏனைய அமைப்புகளோடு மனந்திறந்த பேச்சுவார்த்தைகளை வைக்க வேண்டும். மனந்திறந்த நல்ல சுமூகமான தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதற்கும் இன்னும் சில பேசிக்கான அம்சங்கள் இருக்கின்றன. அதாவது ஒற்றுமை வர வேண்டும் என்றால் கொள்கைவாதிகளிடத்தில் ஒற்றுமை என்பது ஒரு இபாதத் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தொழுகிறோம்? அல்லாஹ் சொன்னான் தொழுகிறோம். ஏன் நோன்பு பிடிக்கிறோம்? அல்லாஹ் சொன்னான் நோன்பு பிடிக்கிறோம். அப்ப ஏன் ஒற்றுமையாக இல்லாமல் இருக்கிறோம்? அல்லாஹ் சொல்லலையா? அல்லாஹ்வுடைய கலாமுக்கு நாம் மதிப்பு கொடுப்பதாக இருந்தால் எல்லா விஷயங்களிலும் கொடுக்க வேண்டும். யூதர்களை போன்றிருக்க கூடாது. யூதர்கள் தான் அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத் என்று அல்லாஹ் கேட்கிறான். வேதத்தில் சிலதை ஏற்று சிலதை நிராகரிப்பார்கள். இப்ப ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற அழைப்பு குர்ஆனில் நிறைய இடங்களில் வந்திருக்கிறது. அந்த குர்ஆன் வசனங்களை நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு கட்டுப்பட வர வேண்டும். அதே போன்று ஹதீஸ் கடுமையாக வலியுறுத்துகிறது, அதை நம்ம நம்ப வேண்டும். ஒற்றுமை ஒரு இபாதத், ஒற்றுமை ஒரு வணக்கம், ஒற்றுமை ஒரு மார்க்க கடமை. அதே நேரத்தில் ஏன் விபச்சாரம் செய்வதில்லை? அல்லாஹ் தடுத்திருக்கிறான். நம்ம நன்மைகள் தீமைகள் பிறகுதான் பார்ப்போம். முதலில் ஒரு முஃமின் என்ற வகையில் ஏன் விபச்சாரம் செய்வதில்லை என்று அல்லாஹ் தடுத்திருக்கிறான். ஏன் நாம சூதாடுவதில்லை? அல்லாஹ் தடுத்திருக்கிறான். ஏன் வட்டி வாங்குவதில்லை? அல்லாஹ் தடுத்திருக்கிறான். இப்ப பிரிவினையும் அல்லாஹ் தடுத்திருக்கிறானா இல்லையா? வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய ஹபிலை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரியாதீர்கள். இந்த குர்ஆன் வசனங்களுக்கு நான் கட்டுப்பட வேண்டும் என்கிற அந்த நிலை வர வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மிடத்திலே சில இளைஞர்கள் உருவாகி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு பிடித்த குர்ஆன் வசனங்களை எடுப்பார்கள், அவர்களுக்கு பிடித்த ஹதீஸ்களை எடுப்பார்கள், அதற்காக வேண்டி எதுவும் செய்வேன் என்று வருவார்கள். இப்படியான முஸ்லிம்களை உருவாக்க இஸ்லாம் விரும்பவில்லை. எல்லா குர்ஆன் வசனங்களுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும், எல்லா ஹதீஸ்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எல்லா சுன்னாக்களையும் நேசிக்க வேண்டும். அஹ்லாக் தொடர்பாக சொல்லப்படக்கூடிய சுன்னாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மன்னித்தல் இஸ்லாம் வலியுறுத்துகிற மிக முக்கியமான ஒரு பண்பு. இந்த பண்பு, விட்டு கொடுத்தல், இந்த பண்பு, இதெல்லாம் இன்றைக்கு நமக்கு சுன்னா இல்லை. நம்முடைய சகோதரர்கள் என்ன செய்வாங்க என்றால், ஏதாவது அவர்களுக்கு பிடித்த ஒரு சுன்னா வந்தால் அதை போஸ்டர் அடிப்பார்கள், அதை வந்து பிளக்ஸ்ல பிரிண்ட் எடுப்பார்கள், ஃபேஸ்புக்கில் அவர்களுடைய ப்ரொஃபைல் பிக்சராக போடுவார்கள், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக அவருக்கு பிடிச்சது மட்டும், மற்ற பகுதி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள், அவர்கள் மீது அவதூறு சொல்லப்படுகிறது. அவதூறு சொன்னவன் முனாஃபிக்காக இருந்தாலும் அதை நம்பி பரப்பியவர்களில் மிஸ்தஹ் இப்னு அசால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராகிவிட்டார். ஒரு சஹாபி, அவருக்கு முழுக்க முழுக்க பைனான்சியலாக உதவி செய்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. மகளின் மீது அவதூறு சொல்லிவிட்டார் எனும் போது மனம் வலிக்குமா வலிக்காதா? வேதனை வருமா வராதா? கவலைப்பட்டார்கள் அபூபக்கர். மகள் மட்டுமல்ல, தன்னுடைய நேசத்திற்குரிய நபிகள் நாயகத்தின் மனைவி வேறு. எனவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முடிவெடுத்தார்கள், இதற்கு பிறகு நான் மிஸ்தஹுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன். உடனே அல்லாஹ் குர்ஆன் வசனம் இறக்கிறான், அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா என்று கேட்டான். உங்களுக்கு அநியாயம் இழைத்தவரை நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். இந்த குர்ஆன் வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டதும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே மிஸ்தஹை அழைத்தார்கள். மிஸ்தகிடம் சொன்னார்கள், மிஸ்தஹே, உமக்கு ஏற்கனவே தந்ததை விட அதிகமாக நான் இதற்கு பிறகு தருகிறேன் என்றார்கள். இந்த முஸ்லிம்களை தான் இஸ்லாம் விரும்புகிறது. தத்துவம் பேசிக்கொண்டு ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டு வாழ்க்கைக்கு நடைமுறைப்படுத்தாத விவாதங்களுக்கு மாத்திரம் பயன்படுத்துகிற முஸ்லிம்களை இஸ்லாம் எதிர்பார்க்கவில்லை. வாழ்க்கைக்கு கொண்டு வருகிற முஸ்லிம்களை எதிர்பார்க்கிறது. அப்படி அஹ்லாக்குகள், இந்த குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள் நம்மகிட்ட நடைமுறைக்கு வருமாக இருந்தால் ஒற்றுமை பற்றி வரக்கூடிய குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள் நம்முடைய கண்ணுக்கு தெரியும். அதற்கு கட்டுப்படாவிட்டாலும் நான் பாவம் செய்கிறேன், பெரும் பாவம் செய்கிறேன் என்கிற பயம் வரும். நிச்சயமாக நம் மத்தியிலே ஒற்றுமை வரும்.
حي على الفلاح.